வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் நடுத்தர வர்க்கம். கதைக்குள்ள போலாமா? ராதிகா, அந்த கிரகப்பிரவேசத்துக்கு நீ போய் தான் ஆகணுமா? ஆமாங்க, அவங்க வீடு தேடி வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்க. போகலன்னா தப்பா எடுத்துப்பாங்க. என்ன ராதிகா, காலையில பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், சமைக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு உனக்கு. இப்ப அந்த கிரகப்பிரவேசத்துக்கு போய் தான் ஆகணுமா? இன்னொரு நாள் போய் பார்த்துட்டு வந்தா போதாதா என்று சலித்து கொண்டான் ரவி. ஏங்க, இன்னைக்கு எல்லாரும் வருவாங்க, நானும் அவங்க கூட போயிட்டு வந்துடுவேன். அப்புறம் புது வீட்டுல ஏறக்கட்ட செய்யன்னு வேலை அவங்களுக்கு சரியா இருக்கும். அப்ப நான் மட்டும் தனியா போய் நின்னா நல்லாவா இருக்கும்? சரி சரி, ஏதாவது சொல்லிக்கிட்டு இரு. ஆமா, அம்பத்தூர் போகணுமே, போயிட்டு வந்துடுவியா? ஆ, பக்கத்து வீட்டு ராதாவும் வராங்க, நான் அவ கூடவே போயிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் பசங்களை நீங்க ஸ்கூல்ல விட்டுடுங்க. அதுதானே பார்த்தேன். அப்புறம் சமையலாம் நானே செஞ்சிடணுமா? இல்லைங்க, அதெல்லாம் காலையிலேயே செஞ்சிட்டேன். நீங்க பசங்களை மட்டும் விட்டா போதும், சாயங்காலம் நான் போய் கூட்டிட்டு வந்துடுவேன். கடுப்பாகி போனான் ரவி. இதுக்குதான் சொன்னேன், யாராவது பத்திரிக்கைன்னு கொண்டு வந்து வைக்க கூடாதுன்னு சொல்ற. ஒண்ணு விடாம எல்லாத்துக்கும் போய் நிக்கணுமா? அப்புறம் போயிட்டு வந்து கை வலி கால் வலின்னு உக்காந்துடுவ. அப்புறம் நான் தான் செய்யணும், இல்ல ஹோட்டல்ல வாங்கி வரணும். இதெல்லாம் தேவையா? ஏங்க, நமக்கு நாலு சொந்த பந்தம் தேவைன்னா நம்ம சிரமம் பார்க்காம போய் தான் ஆகணும். நாமளும் பசங்களை வச்சிட்டு இருக்கோம், நாளைக்கு அவங்களுக்கும் ஒரு நல்லது பண்ணும் போது அப்பதானே நமக்கும் நாலு பேர் வருவாங்க. ஆமா, ஊரை சுத்த இது ஒரு சாக்கு உனக்கு. சரிங்க, நான் வேணா போகல, நீங்க போயிட்டு வாங்க. அவங்க உங்களுக்கும் தெரிஞ்சவங்க தானே, நம்ம வீட்டு பக்கத்துல இருந்தவங்க, ஒண்ணும் மண்ணுமா பழகுனவங்க. நாம எதுக்கு கூப்பிட்டாலும் மொத ஆளா வந்து நிப்பாங்க. அவங்க வீடு கட்டிட்டு போறாங்க, நாம போகலன்னா எப்படி? நான் வேணா வீட்டுல இருக்கிறேன், நீங்க போயிட்டு வந்துருங்க. ஆமா, இவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் ஆபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு போகணுமா? அதெல்லாம் என்னால முடியாது, நீயே போயிட்டு வந்துடு. ஆனா ஒண்ணு இப்பவே சொல்லிட்டேன், போயிட்டு வந்து பஸ்ல கூட்டம் இருந்தது, நான் நின்னுகிட்டே வந்தேன், கை வலி கால் வலின்னு சொன்ன பாத்துக்க. வந்து நைட்டு டிஃபன் நீ தான் ரெடி பண்ணணும் சொல்லிட்டேன் என்று கண்டிஷன் போட்டுக்கொண்டே அவளுக்கு விடை கொடுத்தான் ரவி. என்ன ராதிகா, ரெடியா என்று வாசலில் குரல் கேட்டது. பட்டு புடவை தகதக கழுத்து நிறைய கவரிங் நகைகளை பூட்டி கொண்டு பக்கத்து வீட்டு ராதா எட்டி பார்த்தாள். ஆ, வந்துட்டேன் ராதா, இரு, பசங்க கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் என்று உள்ளிருந்து குரல் கொடுத்தாள் ராதிகா. ஏய் பசங்களா, இன்னைக்கு மட்டும் காலையில அப்பா கூட ஸ்கூலுக்கு போங்க, சாயங்காலம் நான் வரேன், சரியா?
அம்மா நீங்களே வாங்கம்மா, அப்பா வந்தா திட்டிக்கிட்டே வருவாரு. வண்டியில கொஞ்சம் ஆடுனா கூட திட்டுவாரு. சாக்லேட் ஏதாவது கேட்டா வாங்கி தர மாட்டாரு என்றான் எட்டு வயது ராகுல். செல்லம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா, நான் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போறேன், சாயங்காலம் நான் தான் வருவேன் என்று அவனுக்கு முத்தம் கொடுத்தாள். சரிம்மா என்று முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு அவளுக்கு விடை கொடுத்தனர் இரு வாண்டுகளும். கடகடவென வெளியே வந்தவளை பார்த்த ராதா, என்ன ராதிகா எவ்வளவு நேரம், நாம இன்னும் ரெண்டு பஸ்ஸை புடிச்சு போகணும். தோ வந்துட்டேன் ராதா, என்ன பண்றது, இந்த ஃபங்க்ஷனுக்கு போக ஒரு வாரமா எங்க வீட்டுக்காரர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி பர்மிஷன் வாங்கினேன். அப்படியும் இன்னைக்கு கிளம்பும் போது தகராறு பண்றாரு. அவரை சமாளிச்சுட்டு பசங்களை சமாளிச்சுட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது. சரி சரி வா, பஸ் வந்துடுச்சு என்று இருவரும் ஓடினார். புது வீட்டை சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள் ராதிகா. ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அழகான வீடு அம்சமாக இருந்தது. அதை பார்க்க பார்க்க ராதிகாவின் மனதில் லேசான ஏக்க பெருமூச்சு வந்தது. ஆஹ் நாம எப்பதான் இந்த மாதிரி வீட்டை கட்ட போறோமோ? அந்த சின்ன பொறா குண்டுல அடப்பட்டு அடப்பட்டு ஒன்னும் முடியல. இந்த லட்சணத்துல வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த ஹவுஸ் ஓனர் வாடகை ஏத்தி விட்டுறாங்க. கேட்டா ஈஸியா காலி பண்ணிடுன்னு சொல்லிடுறாங்க. இந்த மனுஷனும் சாமான தூக்கிக்கிட்டு அலைய முடியாதுன்னு அதுலயே உக்காந்துட்டு இருக்காரு. பொண்ணு வேற இன்னும் ரெண்டு வருஷம் போனா உக்காந்துடுவா. அவளை தனியா உட்கார வைக்க கூட இடம் இல்ல. அதெல்லாம் இவர்கிட்ட சொன்னா அதுக்குதான் நான் உன்னை எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்றேன்னு புலம்புவாரு. மத்தவங்கள பார்த்து நான் ஆசைப்படுறேன்னு சொல்லிடுவாரு. இது ஆசையா? நம்ம தேவைதானே. தோ இந்த பிரியா நம்ம வீட்டு பக்கத்துல இருந்தவங்க. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க. அவளும் என்ன போலதான் பிகாம் படிச்சவ. ஒரு கம்பெனில வேலைக்கு போறா. அவ சம்பளத்தை வீட்டு செலவுக்கு வச்சுக்கிட்டு அவ வீட்டுக்கார சம்பளத்துல லோனை போட்டு வீடு கட்டிட்டாங்க. பசங்களும் சின்ன பசங்க தான். அவங்க வளர்றதுக்குள்ள கடனும் அடைஞ்சிடும். நல்லா பிளான் போட்டு பண்றாங்க. எனக்கோ வேலைக்கு போகணும்னு ஆசைதான். ஆனா அவரு வேலைன்னு வாயை திறந்தா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாரு. இருக்கிறத வச்சு சிக்கனமா நடத்துன்னு நமக்கேதான் பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. பொம்பளை வீட்டு வேலையை தான் பார்க்கணும், பசங்களை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இரு, இல்லைன்னா உங்க அம்மா வீட்டுக்கு நடைய கட்டுன்னு ஒரே போடா போட்டுருவாரு. எங்க அம்மா வீட்லயா நான் சாதாரணமா தனியா போனாலே என்னம்மா வீட்டுல பிரச்சனையா என்ன ஆச்சுன்னா அலறி கட்டுவாங்க. இந்த லட்சணத்துல அவரை எதிர்த்துக்கிட்டு நான் எங்க வேலைக்கு போறது? பட்ட படிப்பு படிச்சுட்டு சர்டிபிகேட் பீரோல தான் தூங்குது. துணி துவைக்க, சாமான் தேய்க்க, சமைக்க, பசங்களை பாத்துக்க, இதுக்கு மட்டும் தானா நான் படிச்ச பட்டம் வாங்கினது?
என்ன ராதிகா அப்படியே மலைச்சு நின்னுட்ட? சீக்கிரமா அவங்க கிட்ட கவரை கொடுத்துட்டு சாப்பிட்டு கிளம்பு வா என்றாள் ராதா. ஆ தோ என்று பேக்கில் இருந்த கவரை எடுத்து ஹோமகுண்டம் முன்பு அமர்ந்திருந்த தம்பதியினரிடம் கொடுத்துவிட்டு சாப்பிட்டு முடித்து அவர்கள் கொடுத்த தேங்காய் கவரை வாங்கி கொண்டு வெளியே வந்தனர் ராதாவும் ராதிகாவும். ராதா செல்போன் ஒலித்தது. அதை எடுத்து பேசியவள், ராதிகா எங்க வீட்டுக்காரரு என்னை அப்படியே அவங்க ஆபீஸுக்கு வர சொல்றாரு, எங்கேயோ வெளியில போகணுமா, நான் இப்படியே எக்மோர் கிளம்புறேன், நீ வீட்டுக்கு கிளம்பிடு. சரி ராதா, நான் கிளம்புறேன், நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துடு என்று பஸ் ஸ்டாண்ட் சென்றாள் ராதிகா. என்ன இது, பஸ்லாம் இவ்வளவு கூட்டமா வருது? எந்நேரம் பார்த்தாலும் ஜனக நடமாட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குமா இந்த சென்னையில? காலையில டியூட்டி, மத்தியானம் டியூட்டி, நைட் டியூட்டின்னு ஜனங்க போறதும் வரதுமா இருந்தா கூட்டம் இப்படிதான் இருக்கும். கடவுளே, இந்த நெரிசல எப்படிதான் போக போறனோ என்று மனதில் புலம்பிக் கொண்டிருந்தவளின் பின்னால் யாரோ ராதிகா என அழைக்க சற்று நேரம் ராதிகாவிற்கு மூச்சு நின்றது. யாரது இவ்வளவு பக்கத்துல குரலு என்று டக்கென திரும்பினாள். நீங்க நீ கோகிலா தானே என்றாள் ராதிகா ஆச்சரியமாக. ஆமா ராதிகா, என்னடி என்ன மறந்துட்டியா? ஆமா, என்ன இது இப்படி ஆயிட்ட? காலேஜ்ல படிக்கும்போது பியூட்டி குயினா இருப்ப, பத்து வருஷத்துல பாட்டி மாதிரி ஆகிட்டியேடி என்று சிரித்தாள் கோகிலா. ஆமா, ரெண்டு பிள்ளைய பெத்த எல்லாரும் பாட்டி குயின் தான். அது சரி, நீ என்ன இங்க கையில பேகு, என்னடி வேலைக்கு போறியா? ஆமா, என்ன இவ்வளவு லேட்டா போற? எனக்கு இன்னைக்கு நைட் டியூட்டி தாண்டி, ஆனா நான் தாம்பரம் போகணும், அதுக்கு தான் இப்பவே கிளம்புறேன். சரி, ட்ரெயின்ல போக வேண்டியது தானே? போலாம், ஆனா ட்ரெயின்ல போனா அங்க இருந்து எங்க ஆபீஸுக்கு போக இன்னொரு பஸ் பிடிக்கணும், நான் பஸ்ல போறேன். சரி, நீ என்ன இங்க நிக்கிற? உங்க வீடு எங்க இருக்கு? எத்தனை பசங்க? உங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? இரு இரு இரு, நாங்க பல்லாவரத்துல இருக்கிறோம். எங்க வீட்டுக்காரு ஒரு லெதர் கம்பெனில அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றாரு. எனக்கு ரெண்டு பசங்க. Very good. எனக்கும் ரெண்டு பசங்க தாண்டி. எங்க வீட்டுக்காரரு சொந்தமா ஆட்டோமொபைல்ஸ் வச்சிட்டு இருக்காரு, இங்கதான் வீட்டுக்கிட்ட. ஓ அப்படியா? ஆமா, டியூட்டி மாறி மாறி போகணுமே, ஏண்டி நீங்களும் தாம்பரத்திலேயே வீடு பார்த்துட்டு போயிடலாம் இல்ல? ஆ போலாம் தான், ஆனா அவருக்கு பசங்க எல்லாருக்கும் வேலை ஸ்கூல் இங்க தானே, அதுதான். அதுவும் இல்லாம சொந்த வீடு, வாடகை இல்ல. என் ஒருத்திக்காக எதுக்கு இவ்வளவு வசதியை விட்டுட்டு? அதுதான் நானே போயிட்டு வந்துடுறேன், நீங்க எனக்காக அங்க வீடு பார்க்க வேண்டான்னு எங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டேன். ஆனா அவருக்கு என்னை இவ்வளவு தூரம் வேலைக்கு அனுப்பவே பிடிக்கிறது இல்ல. நான் தான் படிச்சுட்டு எதுக்கு சும்மா வீட்டுல இருக்கணும், அது தாண்டி போயிட்டு இருக்கேன்.
சரி, நீ எங்கேயும் வேலைக்கு போகலையா? இல்லடி, எங்க வீட்டுக்காரர் வாங்குற சம்பளமே தாராளமா இருக்கு. இதுல நீ வேற எதுக்கு வேலைக்கெல்லாம் போய் கஷ்டப்படணும், பேசாம வீட்டுல ரெஸ்ட் எடுன்னு எங்க வீட்டுக்காரு கண்டிஷனா சொல்லிட்டாரு. அப்படியா, அதுவும் சரிதான் என்றாள் கோகிலா. ஆமாண்டி, அவருக்கு நான் கஷ்டப்பட்டா பிடிக்கவே பிடிக்காது. பசங்களை கூட நான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போக கூடாதுன்னு ஆட்டோ வச்சுட்டாருன்னா பாரேன், என்னை எந்த வேலையும் செய்ய விடுறதில்ல. இந்த வருஷம் சொந்தமா வீடு வாங்கத்தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அநேகமா வாங்கிடுவோன்னு நினைக்கிறேன். நான் உனக்கு பத்திரிக்கை அனுப்புறேன், எனக்கு மறக்காம வீட்டு அட்ரஸ் குடுடி. கண்டிப்பா தரேன். ஆமா, நான் என்னவோ நீ காலேஜ் படிக்கும்போது புரட்சிகரமா பேசுவியா, நான் கல்யாணம் ஆனாலும் கண்டிப்பா வேலைக்கு போவேன், அதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு நல்லதுன்னு சொன்னியே, அதனால இப்ப வேலைக்கு தான் போயிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். ராதிகா மௌனமாக சிரித்தாள். அவளை பார்த்த கோகிலா, நான் கூட வேலைக்கு போகணும்னு எந்த நெசசிட்டியும் இல்ல, ஆனா எனக்கு தான் வீட்டுல ஒரே போரு. பசங்களும் அவங்கவுங்க வேலையை பாத்துக்கிறாங்களா, இவருக்கும் வேலை சரியா இருக்கும், அவரு ரொம்ப பிஸியாவே இருப்பாரு. அதனாலதான் எதுக்கு வீட்டுல போர் அடிச்சிட்டு இருக்கிறது. எங்க மாமியார் வேற என்னை எந்த வேலையும் செய்ய விடுறது இல்ல, அதுதான் வேலைக்கு போறேன், இல்லைன்னா நானும் வீட்டுலதான் இருப்பேன். ஓ அப்படியா, பரவாயில்லடி, உனக்கும் என்ன போலதான் நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. நீ இவ்வளவு சொல்றத பார்த்தா கட்டாயமா உங்க வீட்டுக்கு வந்து உங்க ஆளுங்க எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்கு. ஆ, உன் போன் நம்பரை கொடு என்றாள் ராதிகா ஆவலாக. சரிடி, நீயும் போன் நம்பர் கொடு, நான் உனக்கு என் செல்போன்ல இருந்து மிஸ்டு கால் கொடுக்கறேன் என்று பேக்கில் இருந்து போனை எடுத்தாள் கோகிலா. இதற்குள் பஸ் வரவே, ஏய் பஸ் வந்துருச்சுடி, நான் கிளம்புறேன் என்று ஓடினாள். ஏய் கோகிலா, நானும் தான் பல்லாவரத்துல இறங்கணும், நம்ம ஒன்னாவே போலாமே, இது ரொம்ப கூட்டமா இருக்கு. இல்லடி, நீ வேணா அடுத்த பஸ்ல வா, அதுல கூட்டம் கம்மியாதான் இருக்கும், நான் இதை மிஸ் பண்ணா எனக்கு லேட் ஆகிடும் என்று ஓடினாள் கோகிலா. அடித்து பிடித்து பஸ் ஏறியவள் பின்னால் கண்ணாடியின் வழியே பார்த்தாள். அப்பா அடி, அவ ஏறல, நல்ல வேளை போன் நம்பரை கேட்டா, கொடுத்திருந்தோம் அட்ரஸ் கேட்டு வீட்டுக்கு வந்திருப்பா. வந்திருந்தா நம்ம லட்சணம் என்னன்னா அவளுக்கு தெரிஞ்சிரும். அவளது போன் ஒலித்தது. ஹலோ அத்தை, சொல்லுங்க அத்தை. என்னத்தடி சொல்றது, பொரியல் பண்ணியே அதை எடுத்து டைனிங் டேபிள் மேல வச்சுட்டு போனா என்னவா? நீ பொரியலே செய்யலன்னு நான் நினைச்சேன். நல்ல வேளை தண்ணி எடுக்க உள்ள போகும்போது பார்த்தேன். சரியான சோம்பேறி, வெய்யி போன என்று போனை கட் செய்தாள் மாமியார். நான் சோம்பேறியா, அது சரி என்று சலித்து கொண்டு போனை பேக்கில் வைத்தாள் கோகிலா. பஸ் ஸ்டாண்டில் நின்று கொண்டிருந்த ராதிகா பெருமூச்சு விட்டாள். அப்பா அடி, இவ எங்க போன் நம்பரை கேட்டுடுவாளோன்னு பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேளை பஸ் வந்து என்னை காப்பாத்திடுச்சு.
என்ன பண்றது, நம்மள போல நடுத்தர குடும்பத்துல பிறந்து வாக்கப்பட்ட பொண்ணுங்கெல்லாம் இப்படிதான் வீட்டுக்குள்ளேயும் அவசப்பட்டுக்கிட்டு வெளியிலயும் கௌரவத்தை விட்டு கொடுக்காம இப்படி சமாளிக்க வேண்டியிருக்கு என்று பின்னால் வந்த பஸ்ஸில் ஓடி சென்று ஏறினாள் ராதிகா. இத்துடன் நடுத்தர வர்க்கம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.